ஹலோ மக்களே வணக்கம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ரோஜா செடிகள் எப்பவுமே கொத்து கொத்தா பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு கண்டிப்பா டீஹெட்டிங் பண்ணி ஆகணுங்க. ஸோ டீஹெட்டிங் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, நம்மளோட ரோஜா செடிகள்ல ஏற்கனவே இருக்கக்கூடிய காஞ்ச இலைகள், மொட்டுக்கள், பூக்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம கட் பண்ணி விடுறது தான் டீஹெட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது எதுக்கு கண்டிப்பா பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னா கண்டிப்பா பண்ணணுங்க. இப்போ நம்ம ஒரு செடியில ஒரு 10 பூ பூக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், இன்னைக்கு நமக்கு யூஸ் பண்றதுக்கு ஒரு 5 பூ தான் தேவைப்படுது அப்படிங்கும்போது 5 பூ மட்டும் பறிச்சுட்டு பேலன்ஸ் வந்து அப்படியே செடியிலே விட்டுரும். அது வந்து ஒரு 2 நாள்ல நல்லாவே காஞ்சு வாடி அப்படியே செடியிலே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காஞ்ச பூக்கள் எல்லாமே செடியில இருக்கு அப்படிங்கும்போது இன்னும் வரக்கூடிய புதுசா தளிர் வைக்கிறதுக்கும் புதுசா மொட்டுக்கள் வைக்கிறதுக்கும் அதோட எனர்ஜி வந்துட்டு பத்தாம போயிடும். ஸோ அதனால அடுத்தடுத்து பூக்கள் வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா ஆல்ரெடி பூக்கிற பூக்களை வந்து நம்ம அப்பப்போ கட் பண்ணி எடுக்கும்போது நம்ம கொடுக்கக்கூடிய உரம் பார்த்துட்டீங்கன்னா புது புது தளிர்கள் வைக்கிறதுக்கும் புது புது பூக்கள் மொட்டுக்கள் வைக்கிறதுக்குமே வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ நம்ம இந்த ஸ்டெப் வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணும்போது நிறைய பூக்கள் வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இது இல்லாம ரோஜா செடிகள் எப்பவுமே பூக்கள் பூக்கறதுக்கு ஒரு 5 டிப்ஸ் மாதிரி இருக்கிற மாதிரியான ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க அதோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. Thank you.